உலகெங்கிலும் பரவி உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, ஜோதிட ஜாம்பவான்களே, ஜோதிடத்தில் அதிக அல்லது ஆரம்ப நிலை ஜோதிட ஆர்வலர்களே, உங்களை இந்த பதிவின் மூலம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பதிவு 88. இந்த 4வது மாதம் ஏப்ரல் மாதம் சித்திரை வருட பிறப்பு இன்னும் ஓரிரு தினங்களில் நடைபெறப் போகிறது. எண்ணிலடங்கா கோச்சார பலன்களும் ராசி பலன்களும் கண்டு களித்து வருகிறீர்கள். பலவிதமான நிரம்பி வழியும் கோச்சார பலன்களின் வரிசையில் நானும் ஒருவனாக இருக்க விரும்பவில்லை. மாதா பிதா குரு தெய்வம் வணங்கி என் பின்னுள் இருந்து என்னை இயக்கிக் கொண்டிருக்கிறோம் ஒரு சக்தியாகிய அன்னை பராசக்தியை வேண்டி இரண்டுக்கும் ஐயம் அப்பன் அம்மையப்பன் என்று கூறக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் என்று கூறக்கூடிய சிவன் பாதி பார்வதி பாதி, அதாவது அம்மன் பாதி அப்பன் பாதியாக விளங்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் ஈஸ்வரனும் சிவனும் நாராயணனும் ஒன்றே. எனவே இந்த பதிவில் நாம் ஒரு புதுமையாக இந்த ஆண்டு முதல் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். குரோதி ஆண்டு சித்திரை மாதத்திலிருந்து புது பொலிவுடன் ஜோதிடத்தில் ஒரு மைல்கல்லாக விளங்க உங்களுடைய அனைவரும் ஆசீர்வாதங்களும் அனைவரும் பின்பற்றுதலும் அனைவருடைய ஆதரவையும் வேண்டி இன்றைய பதிவு இனிய பதிவாக அமைய எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தை சக்தியையும் நவ கோள்களையும் வணங்கி வேண்டி இன்றைய பதிவு தொடர்ச்சியாக அடுத்த பதிவில் சித்திரை மாத பலன்களாக துவக்க உள்ளேன் என்பதையும் அறிவித்து, கோச்சார பலன்கள் என ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நாம் பல ஜோதிட ஜாம்பவான்கள் நிரப்பிக் கொண்டுள்ளார்கள். அதிலிருந்து ஒரு வித்தியாசமான ஒரு கோச்சார பலன்களாக திகழும் என உறுதியாக கூறி அடுத்த காணொலியிலிருந்து ஒவ்வொரு தமிழ் மாதத்தினுடைய பலன்களை அனைத்து ராசிகளுக்கும் ஒரே பதிவில் வழங்க உள்ளேன் என்பதை சுட்டிக்காட்டி இந்த பதிவை இடுகின்றேன். அதாவது அனைத்து ராசிகளிலும் பல 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள், 9 நவகிரகங்களை கொண்டு பலன்கள் அதிக அளவில் நிரப்பிக் கொண்டுள்ளன இந்த தளத்தில். இதில் ஒரு வித்தியாசமான ஒரு கோணத்தில் யாம் தேடல்களில் அல்லது சிந்தனையில் உதித்தவற்றை உங்களின் சமர்ப்பிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பெரிய ஜாம்பவான்கள் அதாவது கூறுவார்கள், ஓடம் ஒரு நாள் வண்டியில் ஏறும் வண்டி ஒரு நாள் ஓடத்தில் ஏறும் என்று ஒரு பழமொழி ஆதி காலத்தில் கூறுவார்கள். அதாவது தரையில் செல்லக்கூடிய வாகனங்களில் ஓடத்தை ஏற்றிச் செல்வார்கள். சில சமயங்களில் அந்த ஓடம் பரிசல் என சொல்லக்கூடிய மிகப்பெரிய வாகனங்களின் தரையில் இயக்கக்கூடிய மிகப்பெரிய வாகனங்களும் அந்த ஓடத்தில் நீரை, அதாவது தண்ணீர் ஆற்றை கடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். உதாரணமாக கப்பல் என்று எடுத்துக்கொள்ளலாம். கப்பலில் தரையில் இயக்கக்கூடிய அனைத்து வாகனங்களும் நாடு விட்டு நாடு சென்று கொள்கின்றன. எனவே தண்ணீரை கடப்பதையே அவ்வாறு கூறியுள்ளார்கள். அதாவது நீர் இந்த பிரபஞ்சத்தில் 85% நீர்களால் சூழப்பட்டது, 15% நிலப்பரப்பாகும். எனவே நீரின்றி அமையாதே உலகு என்பது பழமொழிக்கேற்ப நீரின் மூலமாகவே நாம் அனைத்து ஜீவராசிகளும் உழன்று வருகிறோம் என்பதை தெளிவு. எனவே இந்த பதிவில் ஒரு வித்தியாசமான கோணத்தில் பொது பலன்களாக, அதாவது மாத பலன், ராசி பலன் என இல்லாமல் ஒரு பொதுவான புதுமையான ஒரு நிகழ்வில் பலர் பல மாதிரியாக பலன்கள் கூறிக்கொண்டுள்ள வேளையில் எமக்கு ஒரு வித்தியாசமான எம்முள் உதித்த ஒரு பலன்களை உங்களுக்கு தர இருக்கிறேன் என கூறி தொடர்ந்து ஆதரவளிக்கும் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களுக்கும் 50 ஆண்டு கால தேடுதல்களில் எமக்கு ஏற்பட்ட அனுபவங்களையே உங்களிடம் பகிர்ந்து கொண்டு உள்ளேன் என்பதும் அனைவரும் அறிந்தது. எனவே எமக்கு கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு எம்முள் தோன்றிய சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனவே எமது அணுகு முறையில் ஏதாவது குற்றம் குறைகள் இருப்பிருந்தால் பெரிய மனது செய்து அனைத்து ஆரம்ப நிலை அல்லது ஆர்வலர் அல்லது ஜாம்பவான்கள் அனைவரும் பொறுத்து அருள வேண்டும் என கூறி இந்த ஒரு வணிக ரீதியான பொருளாதார ரீதியான ஒரு ஜோதிட உலகில் யாமும் குதித்து விட்டேன். அதாவது கடந்த காலங்களில் ஒரு சிலர் கூற்றின்படி என்று கடல் அலை ஓய்வது நாம் குளிப்பது என்பது போல் கற்றுக்கொண்டே உள்ளோம், இன்னும் கற்றுக்கொண்டே உள்ளோம். கற்றுக்கொண்டே இருக்கும் பட்சத்தில் நாம் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. எனவே கற்றலை விட களத்தில் இறங்கி முத்தெடுக்க தலைப்பட்டால் நிச்சயமாக ஒரு வேலையின்றி ஒரு வேளையில் நாம் முத்து குளித்து முத்து எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். பல ஒரு 50 ஆண்டுகளில் நாம் அணுகிய அல்லது நாம் சந்தித்த அல்லது நாம் தேடிய பலர் இன்று தனிப்பெரும் தன்மையை இழந்து ஒரு சேனல் என்று சொல்லக்கூடிய ஒளி கற்றை அல்லது ஒளிபரப்பில் இருந்து இந்த தளமான யூடியூப் வரை வரக்கூடிய ஒரு நிலை உருவாகியுள்ளது என்பது ஜோதிடத்தின் வளர்ச்சியை குறிப்பிடுகிறது. ஜோதிடத்தில் நான் தான் ஜாம்பவான் என கூறிக்கொள்பவர்கள் நிறைய பேர். தலை தலை தலை. இதில் நாம் கற்றது கைமணளவு, கல்லாத உலகளவு. இதை கற்றுக்கொள்ள ஒரு ஜென்மம் போதாது. எனவே இந்த ஜோதிட கலையினுடைய ஜாம்பவான்கள் மன்னிக்கவும். வளரும், தொடரும். வணக்கம்.